Astro சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னாலே துலாபாரத்துக்கு ரொம்ப விசேஷமானது. இப்போ இந்த துலாபாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த துலா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை நம்ம துலாபார விழாவாக நம்ம கொண்டாடுவோம். இந்த இடத்துல வந்து சூரியன் நீச்சமாகிறார், அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் பெரிய ஒரு நிகழ்வு என்ன நடக்க இருக்குது அப்படின்னா, குரு வந்து அதிசாரமாக பயிற்சியாகி கடகத்துக்கு போய் உச்சமாகிறார். அப்போ உச்சமாகிறதுங்கிறது குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ குரு வந்து உச்சமாகிறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே பெரிய நன்மை. குரு வந்து எதுக்கு? பொண்ணுக்கு காரகன். பொண்ணுன்னா என்ன? தங்கம். அப்போ தங்கத்துக்கு காரகன். அதனால தான் இப்போ பார்த்தீங்களா கோல்டு ரேட் எப்படி ஏறிண்டே போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அப்போது அது எல்லாமே வந்து குரு பகவானோட அருள் தான். சரியா? ஓகே, இப்போ ஒரு ஒரு ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம்.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா அது நீங்க தான். இந்த மாதம் ஐப்பசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். உங்களுக்கு நல்ல முன்னேற்றமானது எல்லா விஷயத்திலையும் ஏற்படுறது உண்டு. வேலையிலையா இருக்கட்டும், தொழிலையா இருக்கட்டும், அடுத்தடுத்த முன்னேற்றமானது உங்களுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நீண்ட நாள் நினைச்சது நடக்கலை அப்படின்னா அது நடக்கும். ஃபாரின் போகணும்னு ரொம்ப வருஷமா ஆசைப்பட்டு இருப்பேன், கண்டிப்பா ஃபாரின் போவேல். என்ன அடுத்து வேற ஏதாவது நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பேன், கண்டிப்பா பிஸ்னஸ் பண்ணுவேன். எனக்கு இந்த கம்பெனி எனக்கு பர்டிகுலராக போகணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா போவீங்க. அதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாசத்துல நடக்கும். நீங்க அதை நினைக்க இப்பயே உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும் இல்லையா? அடுத்தது ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு எங்களுக்கு இன்னும் அப்படியே அதே மந்தமாவே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, இப்ப குரு உச்சமாகிறது, குரு உச்சமாகி நேரா உங்களை மகர ராசியை பார்க்கறது. இப்ப உங்களுக்கு குரு உச்சமாகி நேரா மகர ராசியை பார்க்கறதுனால உங்களை கிளென்ஸ் பண்றாரு அவர். உங்க உங்களை தான் பார்க்கும்போது என்ன ஆகுறது அப்படின்னா, உங்களுக்கு உண்டான அனைத்து விதமான தோஷங்களையும் நிவர்த்தி பண்றது தான் அவரோட வேலையா இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த ஏழரை சனி முடிஞ்சு அடுத்த அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருந்தே உங்களுக்கு த்ரோ அவுட்டா நடக்க ஆரம்பிச்சிரும். காதல் வரும் இந்த மாசத்துல. காதல் ஜோடிகள் எல்லாம் இந்த மாசத்துல ஏற்படும் மகர ராசி என்பர்களுக்கு. பிரேக்கப் ஆனது எல்லாம் மீண்டும் தொடர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பார்த்து அது என்னவோ அது பண்ணுங்க. என்ன அப்புறம் வேலை தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலையில ஒரு ஹைக்கு கிடைக்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். நல்ல லாபங்கள், அதாவது போட்டது எடுத்துட்டு இருக்கோங்கிறத தாண்டி நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு.
எதிர்ப்புகள் குறையும். ஏன்னா எல்லா இடத்துலையும் எதிர்ப்புகளாக இருக்கு சுவாமி, எங்கே போனாலும் ஒரு தடைகள் இருந்துன்னு இருக்கு அப்படின்னா இந்த எதிர்ப்புகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துன்னு இருக்கு. தொட்டது தொடங்கும் காலமாக இந்த ஐப்பசி மாதம் முதல் உங்களுக்கு அமையும். நன்றி.